இது இப்போ என்னென்றால் உண்மையாக எங்களுக்கு காசு தான் சரியான பிரச்சனையாக இருக்குது. நான் நேற்று வரைக்கும் நான் எல்லார்ட்டையுமே ஃபைவ் தௌசண்ட் சேர்க்க சொன்னேன். நான் சரியான ஓப்பன் அப்படியே ஐயாயிரம் ரூபா காசு ஒரு ஆளுக்கு, அது சரியாக தாங்க இல்லாமல் இருக்குது. பட் நகரன் எங்களுக்கு ஆக்கள் பிரச்சனை இல்லை. இப்போ கிளிநொச்சி ஃபுல்லாக ஆக்கள் லிஸ்ட் ரெடி, கட்டுறது காசு இல்லை. அது மாதிரி இப்போ வவுனியா இப்போ தான் கோஷில் இப்போ கால் பண்ணி சொல்லியிருக்க மாட்டேன் கட்டுங்கன்னு சொல்லி ஆளாளுக்கு நீங்கள் உங்களை ஐயாயிரம் ரூபா போடுங்க இங்கே அது வேண்டி நாங்கள் இருக்கிற தானே. இந்த கார் பிரேக் டவுன் ஆகிட்டு அவர் அஞ்சு லட்சம் ரூபா காசு வச்சுருந்தா ஸ்க்ரீன்ஷாட்டும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த காசு எடுத்து தான் இதில் கட்டியிருக்கு. பட் யாராவது தெரியும் பிரச்சனை இல்லை. சுவஸ்திகா அருண்லிங்கம் என்ன பேர்? சுவஸ்திகா அருண்லிங்கம் நினைக்கிறேன். அவ சம்பந்தமாக நான் எந்த பாராளுமன்றத்தில் எந்த இதுவும் இது வரைக்கும் நான் கதைக்கல. சுவஸ்திகா அருண்லிங்கம் சம்பந்தமாக தனிப்பட்ட ஒரு கோபமும் இல்லை. சம்பந்தப்பட்டவர்களால் என்னோட சாவச்சியில் ஒரு நாள் படமும் எடுத்திருக்கு. கன்சார்ட்டில் கதைக்கிறது தான் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்டில் ரிமூவ் பண்ணலாம். இப்போ நான் முகப்புத்தகத்தில் போடுற ஒன்றை போட்டால் அதை கன்சார்ட்லேருந்து நீக்க நீக்கிறாது. நான் நாங்கள் ஒன்று மொழிக்கிறேன். இப்போ நாங்கள் காமராஜர் மாதிரி ஒரு ஆளை கொண்டு வர கொண்டு போட்டு வானத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இப்போ என்னோட வடிவாக கதைக்கிறவர். அது மாதிரி டிஎன்ஏம் சில நேரங்களில் வடிவாக கதைக்கிறது. அப்படி நான் தமிழர்ன்ற இதில் நான் ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்குது. கதைக்கிற சில விஷயம் பார்த்துருப்பீங்க. நான் எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட தான் கதைக்கிறேன். எடுத்து பார்த்தா வடக்கு மாகாண சபைக்கு சரியான குறைவாக தான் வருது. வடக்கு மாகாண சபைக்கு நான் இப்போ எஜுகேஷனை பார்த்தா நாலு தசம் அஞ்சு வீதம் தான் மொத்தத்திலேயே நாலு தசம் அஞ்சு வீதம் தான் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கிறேன். கிழக்கு மாகாணத்துக்கு அஞ்சு தசம் நாலு வீதம். இப்போ விவசாயத்துறை எடுத்து பார்த்தா சைபர். மற்றது இப்போ எங்களோட சுற்றுலாத்துறை எடுத்து பார்த்தா மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்னா அந்த புத்தகத்தை பற்றி கே கேட்டால் ஒருத்தருமே பதில் சொல்கிறாங்க இல்லை. இப்போ எங்கள்கிட்ட மீன்பிடிக்கு பார்த்தீங்கன்னா மீன்பிடிக்கு நாலு லட்சத்தி எண்பது சாரி நானூற்றி எண்பது மில்லியன் இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தில் இருக்குது. அமைச்சர்கிட்ட கேட்டால் அமைச்சர் அது பதில் சொல்கிறாரு இல்லை எங்கே அந்த காசாமண்டு. ஆனால் சொல்கிறார் இப்போ குறியட்டுவானுக்கு தன் பௌத்கலிக சல்லியில் அஞ்சு பில்லியன் அல்லது அஞ்சு பில்லியன் இல்லை அஞ்சூறு மில்லியனில் தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்போ சிலதுகள் அந்த புத்தகத்திலையும் இல்லை. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்டில் இருநூற்றம்பது மில்லியன் தாண்டின சகலதையும் அந்த புத்தகத்தில் இருக்கணும். என்றால் இப்போ அரசாங்கத்தின் இதுவும் படிச்சன் இருக்கணுமென்றதால நான் நினைக்கிறேன் இந்த முறை தற்சமயம் வெல்லாத இடங்கள்ல வேற ஒரு தமிழ் கட்சி ஒன்று வெல்லமா இருந்தா அவைக்கு நாங்கள் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு தயாராகும். தற்சமயம் எனக்கு மெஜாரிட்டி இருந்து வேற ஒரு தமிழ் கட்சி சேர்ந்தா காணுமெண்டா நாங்கள் அதோட சேர்றதுக்கும் இருப்போம். முக்கியமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இப்போ என்னோட வடிவாக கதைக்கிறவர். அது மாதிரி டிஎன்ஏம் சில நேரங்களில் வடிவாக கதைக்கிறது. அப்படி நான் தமிழர்ன்ற இதில் நான் ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்குது. இது மட்டுமில்லை, பாராளுமன்றத்தில் ஆறு எம்பி மேரும் இருக்கிறோம். அதில் மூன்று பேர் தமிழ் தேசிய கட்சியில் நிற்கிறோம். தமிழ் தேசியம் கதைக்கிறது நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உண்டு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இவ்வளோ நாளும் என்னோட கதைக்கல, பட் இப்போ அவர் என்னோட கதைக்கிறவர். அப்படியான உள்ளத்துல நானும் கூட யோசிக்கிறேன், தச்சம் எனக்கு என்ன யாராவது பிடிக்காட்டி நீங்கள் இன்னொரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கிறது நல்ல நினைக்கிறேன். அதான் எந்த அபிப்பிராயம்.
கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வேட்பாளர் பற்றாக்குறை இருப்பதாக ஒரு பரவலான செய்தி இருக்கிறது. உங்களோட சுயேட்சை குழுவாக இருக்கிற காரணத்தினாலும் முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பதனாலும் வேட்பாளர் பற்றாக்குறை இருக்கிறதா அல்லது போதுமான வேட்பாளர்கள் இருக்கிறார்களா?
இது இப்போ என்னென்றால் உண்மையாக எங்களுக்கு காசு தான் சரியான பிரச்சனையாக இருக்குது. நான் நேற்று வரைக்கும் நான் எல்லார்ட்டையுமே ஃபைவ் தௌசண்ட் சேர்க்க சொன்னேன். நான் சரியான ஓப்பன்.
ஆனால் என்னென்றால் இப்போ முன்னாள் போராளிகள் மற்றது கூலி தொழில் செய்கிறார்கள் எல்லாரையும் நாங்கள் நினைச்சிருக்கிறோம் இதில். அதில் அப்போ அவைகிட்ட ஐயாயிரம் ரூபா கேட்கல. எனக்கு இந்த விடிய ஒரு கோல் வந்து சரியான கவலையான விஷயம் என்றால், டாக்டர் நான் தென்மராட்சியிலேருந்து காய்க்கிறேன், ஒரு டூ தௌசண்ட் பேங்க்கில் இப்போ போடுறதுக்கு நிற்கிறேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் எந்த இதில் கேட்கறதுக்கு உங்களை யார் எடுத்திருக்கணும்? இல்லை, நாங்கள் ஒன்றுலையுமே இன்னும் எடுக்கல எங்களை. ஆனால் நான் டாக்டர் என்னோட இந்தியான் நேற்றையான் கூலி சம்பளத்தில் ரெண்டாயிரம் இருக்குது போடுறதுக்கு எனக்கு சரியான கவலையாக இருந்தது. இப்போ ஒன்று ரெண்டு பேர் இப்போ தந்திருக்கணும். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கிட்ட அஞ்சு பிரதேசத்துக்குரிய காசை கட்டியிருக்கணும். எங்களை சுயேட்சை குழு வேண்டபடி ஐயாயிரம் ரூபா காசு ஒரு ஆளுக்கு, அது சரியாக தாங்கலாமல் இருக்குது. பட் நகரன் எங்களுக்கு ஆக்கள் பிரச்சனை இல்லை. இப்போ கிளிநொச்சி ஃபுல்லாக ஆக்கள் லிஸ்ட் ரெடி, கட்டுறதே காசு இல்லை. அது மாதிரி இப்போ வவுனியா இப்போ தான் கோஷில் இப்போ கால் பண்ணி சொல்லியிருக்க மாட்டேன் கட்டுங்கன்னு சொல்லி ஆளாளுக்கு நீங்கள் உங்களை ஐயாயிரம் ரூபா போடுங்க இங்கே அது வேண்டி நாங்கள் இருக்கிற தானே. இந்த கார் பிரேக் டவுன் ஆகிட்டு அவர் அஞ்சு லட்சம் ரூபா காசு வச்சு தான் ஸ்க்ரீன்ஷாட்டும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த காசு எடுத்து தான் இதில் கட்டியிருக்கு. பட் யாராவது சரி பிரச்சனை இல்லை, ஆக்கள் பிரச்சனை இல்லை ராசா. எங்களுக்கு எங்களுக்கு அந்த கட்டுப்பணம் அது ஐயாயிரம் ரூபா சுயேட்சை குழுவுக்கு தாங்கிடல, அது அவ்வளோ பெரிய அமௌண்ட் கூட.
அண்மையில் உங்களுடைய பாராளுமன்ற உரையின் போது ஒரு குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெயரை குறிப்பிட்டு விபச்சாரம் செய்வதாக சொல்லப்பட்ட விவகாரம் இப்பொழுது மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதை தாண்டி சட்டத்தரணி சுவஸ்திகா மீது நீங்கள் எழுதியிருந்த முகப்புத்தக பதிவுக்கு எதிராக இன்று பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
அது அவருக்கு இல்லையா நான் சொல்கிறேன்.
இது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு?
ரெண்டு விஷயம் கேட்டீங்க. ஒன்று, முதலாவது நான் கதைச்சது அந்த பாராளுமன்ற காய்க்கு சிறப்புரிமை இருக்கும், வெளியில் நான் கருத்து சொல்லிக்கல பிரச்சனை வரும், அதில் நான் ஷோர்ட்டாக சொல்கிறேன். அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அதை வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது முதலாவது. ரெண்டாவது, சுவஸ்திகா அருண்லிங்கம் என்ன பேர், சுவஸ்திகா அருண்லிங்கம் நினைக்கிறேன். அவ சம்பந்தமாக நான் எந்த பாராளுமன்றத்தில் எந்த இதுவும் இது வரைக்கும் நான் கதைக்கல. பா பிமல் ரத்நாயகன் அந்த பாராளுமன்ற இதை கேளுங்க வடிவா, அவர் சொல்லியிருக்கார் அந்த கன்சார்ட்ல பதிவாயிருக்குண்டு. அந்த பன் கன்சார்ட்ல பதிவாயிருக்கிறத ரிமூவ் பண்ண சொல்லித்தான் அவர் கேட்டிருக்காரு. நான் பார்லிமெண்ட்ல கதைக்கல. நான் நினைக்கிறேன் நான் இல்லாத நாட்கள்ல வேறு யாரோ ஒரு ஆள் அவாவை பற்றி ஏதோ கன்சார்ட்ல கதைச்சிருக்கணும் போலக்கு. கன்சார்ட்ல கதைக்கிறது தான் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்ல ரிமூவ் பண்ணலாம். இப்போ நான் முகப்புத்தகத்துல போடுற ஒன்றை போட்டா அதை கன்சார்ட்ல இருந்து நீ நீக்கிறாது. அதை நான் இதுக்கு இப்போ கௌசல்யா காட்டி நான் திரும்ப திரும்ப கேட்டு நான் அந்த இதை அதில் சொல்லிக்க கன்சார்ட்டிங் இவத் கிரீமை கீழே அப்படி இல்லைன்னு வாங்கன்னு சொல்லி தான் போட்டிருக்கு. அதாவது கன்சார்ட்ல ரிமூவ் பண்ண சொல்லி. அப்போ இந்த கதை கன்சார்ட்ல வேற அதுதானே. மற்றது சுவஸ்திகா அருண்லிங்கம் சம்பந்தமா தனிப்பட்ட ஒரு கோபமும் இல்லை. ஆனால் அவார்டு ஒன்று ரெண்டு கருத்துக்கள் வந்து இப்போ சிலதுகள் வந்து நாங்கள் சமூக அக்கறையோடு தான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம். நாங்கள் ஒரு பதிமூன்று வயசு ஒரு ஒரு என்னோட ஒரு எவிடன்ஸ் வந்தபடியாக தான் நான் பார்த்தேன்னா அது இப்போ இந்த இளம் சமுதாயம் அழியுதுன்றதால மற்றது அந்த புத்தகங்கள் இருக்கிற அந்த வீடியோக்களையும் பார்த்தேன்னா நாங்கள் இப்போ நாங்கள் கோவப்பட்டு கதைக்கிறோன்ற வேற ஃபோனும் இல்லை. ஆனால் அது ஒரு வீடியோ அடிச்சு போடுறன்ற பிரச்சனை. அப்போ நான் அது ஒரு சமூக பொறுப்போடு தான் அது நான் கதைச்சேன்னா அது பாராளுமன்றத்தில் கதைச்சபடியாக எனக்கு அது இம்யூனிட்டி இருக்கு. அப்போ
இல்ல, அந்த சொல்லாடல் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் இருக்கிறீங்களா? இல்ல இப்பவும் நீங்க அந்த சொல்லாடல், அந்த விபச்சாரம் செய்கிறார் என்ற சொல்லாடலே?
இல்லை, அது என்னென்றால் அது அந்த இடத்துல இருந்தப்போ கன பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னது. அதுக்கப்புறம் எவிடன்ஸும் அனுப்பினபடியாக பார்த்தேன் நான். நான் அந்த பிள்ளைன்ற வீடியோவையோ அந்த இதுலையோ நான் விடையில சின்ன பிள்ளை பதிமூன்று வயசு படிக்கும். அப்போ அது ஒரு பிரச்சனை தானே எங்களுக்கு, அது ஒரு இஷ்யூ. அப்போ இப்போ ஒரு இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு பண்ணுறது வேறு, ஒரு பதிமூன்று வயசு பிள்ளைன்றது வேறு. அதால் எனக்கு அது கதைக்க வேண்டிய தேவையை உணர்த்தினபடியாக நான் அதை கதைச்சேன். நான் மற்றபடி எனக்கு அவ யாருன்னு தெரியாது. எனக்கு எந்த த தனிப்பட்ட ஆக்களோட எந்த சண்டையும் இல்லை எனக்கு.
மற்ற உங்களுக்கு தெரியும் என்ன ரெண்டு மூணு யூடியூபர் சம்மந்தமான விடயங்களும் கதைச்சு அதுக்குரிய ஆக்ஷனும் நடப்பட்டு கொண்டிருக்கு. என்றால் இப்போ சமூகத்தில் இப்போ நீங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட யூடியூப் இருக்கப்போ எங்களுக்கு தெரியும் இப்போ வளமையாக இவ்வளோ காசு வரும்னு தெரியும். அப்போ அதை நாங்கள் ஒரு ஒரு லிமிட் பண்ணணும். இப்போ நாங்கள் ஒரு உதவி என்று சொல்லி காட்டி வீடியோ போடைக்கலையா, அப்போ இப்போ பத்து பேர் வந்து ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும். உங்களுக்கு தெரியும், நான் சில வைத்தியசாலை பற்றி கதைக்கையில் ஒரு சிடி மிஷினுக்கு பத்து பேர் ஃபண்ட் பண்ணிக்கணும், உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சிடி மிஷின் தான் வேண்டுபடும். அப்படியானதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சமூக பொறுப்போடு தான் காய்ச்சினா மற்றபடி யாரோடையும் தனிப்பட்ட கோவம் இல்லை, யாருன்னு தெரியாது. சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் என்னோட சாவச்சியில் ஒரு நாள் படம் எடுத்திருக்கு. எனக்கு அப்போ கூட இவர் டியூட்டி பண்ணு தெரியாது. அண்ணா மகளோட எடுக்கிறேன்னு ஒரு ஃபோட்டோ உண்டு, நான் சரி என்று எடுத்துறேன்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்க முடியும்?
கௌசல்யா நரேந்திரன். நானும் நாங்கள் ஒன்றும் ஒழிக்கிறேன். இப்போ நாங்கள் காமராஜர் மாதிரி ஒரு ஆளை கொண்டு வர கொண்டு போட்டு வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்கள. நான் இந்த முறையும் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன ஒரு ஓப்பனாக உண்டு. எங்களோட மாகாண சபையில், வடக்கு மாகாண சபையில் இளஞ்செழியன் ஐயா தன்னுடைய நீதித்துறையிலிருந்து விலக்கு வர இருந்தால் அவர் என்னோட தான் நிற்பார். அவர் என்னோட நிற்பார் இல்லை, நான் அவரோட நிற்பேன். எங்களுடைய கட்சிக்கும் அவரை தலைவராக நாங்கள் அவரை தான் எடுத்துக்கொள்வோம்.
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை இப்பொழுது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மே மாதம் அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது.
ஆமாம் ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமாம் இப்போ அது என்னென்னு தெளிவாக சொல்கிறேன்.
அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக?
செப்டம்பர் மாதம் நான் அதை போட்டு நான் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துக்கோங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணுறேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறேன்னு கடிதம் அடிச்சிருக்கணும். அதை விட அது சம்பந்தமான வழக்கு போய் அது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் என்று சொல்கிறது, அதாவது அவ ஒரு வழக்கு போட்டால் நாங்கள் பதிவு சொல்கிறது, இப்போ அதுக்குரிய ரெண்டாவது இன்னொரு ஆக்ஷன், அப்படி அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் எடுத்திருக்கணும். அப்போ நான் அந்த லோயர்கிட்ட கூட சொன்னேன் நான் என்னென்றால், நீங்கள் அது இதில் பெருசாக நாங்கள் பொறி பண்ண தேவையில்லை. ஏனென்றால் நான் எப்படியோ மாகாண சபை வரைக்கும் அதை நானே முதலே சொல்லிட்டேன். அப்போ மற்ற சில பேர் சொல்லினேன் என்னென்றால், நாங்கள் அந்த வழக்கால தான் நான் விடுறேன். உங்களுக்கு தெரியும், நான் சென்ட்ரல் காலேஜ் இந்த வழியால் வந்தவொன்னு சொன்னான் ரெண்டு சீட் வின் பண்ணுறேன்னு நினச்சிக்கொள்ளுங்க, எனக்கு ரெண்டரை வருஷம், கௌசல்யா ரெண்டரை வருஷம்னு முதலே சொன்னான். அப்போ நீங்கள் என்ன பேர் கூடாமல் எழுதுறீங்க, ஆனால் அப்போ என்ன உண்ட ஒரு கோபம் இல்லை, உண்ட கருத்தை நான் மதிக்கிறேன், எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ என்ன வேணாலும் எழுது, ஆனால் உண்மையானதை கொஞ்சம் ஜோதிச்சு எழுது.